முதலில் தலைப்புச் செய்தி. NPP இனவாத அரசாங்கம்தான், யாழில் விளாசிய சாணக்கியன். இனி விரிவான செய்தி.
உண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று சொல்வது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கும் விட ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இரண்டாவது, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆசனங்களை உறுதிப்படுத்துவது, பாராளுமன்ற தேர்தலில் இருக்கும் எங்களுடைய ஆசனங்களை உறுதிப்படுத்துவது, அதிலே ஒரு பெரிய பங்கு எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபையினுடைய வேட்பாளர்கள் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன், எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி மட்டுமில்லை, பல கட்சிகளுக்கு, வடக்கு கிழக்கு பூராகவும் இருக்கிற கட்சிகள் மட்டுமில்லை, ஏனைய கட்சிகளுக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இருந்த ஒரு மிகப்பெரிய சவால் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபைகள் இல்லாம போனது. உள்ளூராட்சி மன்ற சபையுடைய உறுப்பினர்கள் இல்லாம போனது ஒரு பாரிய ஒரு சவாலாக அமைந்தது. ஏனென்று சொன்னால், பாராளுமன்றத்துக்கு நாங்கள் சென்றால் கூட நாங்கள் இருக்கிறது எதிர்கட்சியில. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற சபைகளை பொறுத்தளவிலே நாங்கள் வடக்கு கிழக்கிலே அனைத்து சபைகளிலுமே அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய, ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலிலே இருக்கிற கட்சி என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். அந்த காரணத்தினால் இந்த உள்ளூராட்சி மன்ற சபைகளை நாங்கள் எங்களுடைய கைவசம் வச்சுக் கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கின்றேன். எங்களுடைய அம்பாறை மாவட்டத்துடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலையரசன் சொல்வார், தான் நாவிதன்வெளி பிரதேச சபையுடைய தவிசாளராக இருந்த பொழுது நாவிதன்வெளி பிரதேசத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள் செய்ததை விட கூட அதிகமான வேலைகள் சேவைகள் அந்த மக்களுக்கு தான் நாவிதன்வெளியுடைய பிரதேச சபை உறுப்பினர், பிரதேச சபை தவிசாளராக இருந்து கொண்டு செய்தார் என்றதை அடிக்கடி ஞாபகப்படுத்துவார். ஏன்னால் இது ஒரு குட்டி அரசாங்கம். இந்த குட்டி அரசாங்கத்தை எங்களுடைய கையிலே வைத்துக் கொண்டு அந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை, அந்த பிரதேசத்திலே இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதன் ஊடாகவே எங்களுடைய கட்சி மீது மக்கள் மத்தியிலே இன்னும் ஒரு எழுச்சி ஏற்படும். மாகாண சபை தேர்தல் நடக்குமான்னு இப்பொழுது தெரியாது. ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம், அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஏனென்றால் அந்த கேள்வி வந்ததுக்கான காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டும். அந்த திருத்தத்தை செய்வதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி அண்ணன் சுமந்திரன் அவர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து, அந்த தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்புக்கும் திகதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதை அகற்றப்பட்டது. அந்த திருத்தத்தை செய்தால் மாத்திரம்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். அந்த நேரத்திலே ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் ஜனாதிபதியை கேட்டிருந்தேன், கடந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்தது, இந்த பாராளுமன்றத்திலே அதை ஒரு தனிநபர் பிரேரணையாக நான் கொண்டு வரவா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இல்லை, அது அரசாங்கம் செய்யும், மிக விரைவாக நாங்கள் செய்வோம் என்று சொன்னார். சொல்லி 3 மாதங்கள் கடந்து விட்டது, 4வது மாதம் வந்து விட்டது. இதுவரைக்கும் அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அண்மையிலே நடந்த பார்லிமெண்ட் பிசினஸ் கமிட்டி, பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான அந்த கூட்டத்திலே பிமல் ரத்நாயக்க அவைத் தலைவரிடம் நான் கேட்டிருந்தேன், இந்த திருத்தத்தை இந்த ஒரு சட்டம் மூலமாக அரசாங்கம் கொண்டு வருவீங்களா இல்லை நான் கொண்டு வருவா? 4 மாதம் கடந்து விட்டது, கொண்டு வருவீங்களா இல்லையா? இல்லை, நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக கேபினட் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம். அப்ப மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாம செய்ய முயற்சிக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன், எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் அந்த தனிநபர் பிரேரணையை முன்னெடுக்கிறதுக்கான சகல ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தால் அரசாங்கம் அதுக்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சான்று எதுவும் இல்லாம இருக்கும். அதை நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தும் பொழுதும் கூட, நடக்கும் பொழுதும் கூட அந்த மாகாண சபை தேர்தலில் அதிகளவான ஆசனங்களை நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றால் இன்னும் அதை இலகுவாக அந்த மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது, பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறை நாங்கள் தமிழர் தரப்பில் இருக்க ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் ஒரே ஒரு விடயம், உங்களை உங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் பேசலாம் என்று சொல்றார்கள். மட்டக்களப்பை மட்டும் அப்படி சொல்லுகிறார். ஆனால் அப்படி சொல்லும் பொழுது நான் அவர்களிடம் சொல்றது, ஜனாதிபதி தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள், பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் உங்களை நிராகரிப்பார் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயமில்லாமல் சொல்லியிருக்கின்றேன். அதை நாங்கள் நடத்தி காட்டுவோம். மட்டக்களப்பை அனைத்து சபைகளை நாங்கள் கைப்பற்றோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது, வடமாகாணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மனவேதனையாக இருக்கின்றது. ஆனால் இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். 6 மாதத்துக்குள்ளே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தமிழ் மக்கள், வடமாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த 6 மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எல்லாம் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் சவுப்பா இருக்கிறீங்க போல தெரியுது. எல்லாம் சபையும் எடுப்போம்னு சொன்னாலே சந்தோஷத்தை காணல.
சரி, இந்த தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வாக்கு கேட்டு போவதற்கு, எங்களுடைய மக்களுக்கு முன்னிலை நாங்கள் போறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இந்த NPP அரசாங்கத்தை பொறுத்தளவிலே, சரி, வடமாகாணத்திற்கு மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள். இந்த ஆதரவு அளித்ததுக்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கலாம். நாங்கள் அதை யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கலாம், 75 வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவில்லை. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பாத காரணத்தில் எங்களுடைய பொருளாதாரம் அடிபட்டு போய் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்றார்கள்.
நம்பிக்கை சில நேரம்
வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் அவர்கள் வாக்களித்திருக்கிறார். ஆனால் ஆட்சிக்கு வந்து 6 மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன், அவங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது எவ்வாறு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னார்கள். உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டிலே இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள். கேட்டிருந்தீங்களா இல்லையா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும், வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது, என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பலும் சாப்பிடுறதாலதான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னாங்க. சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? எல்லாரும் இந்த தேங்காய் பூ சாப்பிடல போல, சம்பல் சாப்பிட இல்லையா? ரைட். அந்த வகையிலே இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது. அதையும் தாண்டி சில விடயங்களை பார்க்கலாம். இன்று அமெரிக்கா வரி 44% எங்களுடைய இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி அறவழவு செய்ய போறார்கள். இதை பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் அவைத்தலைவரிடம் முன்வைத்திருந்தோம். இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடக்க போகின்றது 2 மாதங்களுக்கு முன்பாக. இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். இந்த பாராளுமன்றத்தை நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்கவில்லை, எங்களால் செய்யக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும். அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும். எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த 44% வரியை அதிகரித்தால் ஆட தொழிற்சாலைகளிலே உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்திலே சொன்னார்கள், ஏதோ ட்ரம்புக்கும் நாங்கள் ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், இல்லாட்டி ட்ரம்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனநிலையிலே இருந்தார்கள். இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை 2 மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி இருக்கிறார்.
நாட்டிலே கடன் மறுசீரமைப்பு செய்து 2028ஆம் ஆண்டில இருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்துவிடும். 2028ஆம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடா இருக்கட்டும், ஒரு சிறிய முதலீடா இருக்கட்டும், எந்த ஒரு நிதி அதுக்கு அந்நிய செலவாணி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. அப்ப 2028ஆம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்குரோத்திலே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவருடைய நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்கினார்கள். என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் 225 பேர்ல 225, 224, 223, 222 இந்த வரிசையிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய வரிசையை பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்கிறார்கள் இல்லை. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள், இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால், ஏனப்பா நீங்க செய்கிறார்கள் கேட்டா பதவி இல்லாம போகும் என்று பயம், பாராளுமன்ற ஆசனமே இல்லாம போய்விடும். சரி, நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியிருக்கிற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம். ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால தான் காய்ப்பார், ரெண்டு காய்ப்பார், அவ்வளவுதான் நடக்கும். இந்த ரெண்டு காய்ச்சிட்டு இருப்பார். அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்துக்கு கடந்த 6 மாதங்களாக நடந்திருக்கு. மட்டக்களப்புக்கும் வந்தார் அண்மையில். வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார். உடனே அடிச்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு 10 நிமிஷத்தால் அங்க போனார்கள், ஆளை இங்கே அனுப்பி விட்டாங்க. இஞ்சை பார்த்து செய்யுங்க. ஏனென்றால் அவர்களால இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியிருக்கிற என்ற பேசினாலும் கூட அதோட சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்திலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். வரவு செலவு திட்டத்திலே 5 பில்லியன் ரூபாய் வீதி அபிவிருத்தி கொண்டு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த நாட்டிலே கடந்த 8 வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு திட்டம், அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதன செலவு, இந்த மூலதன செலவுகளுக்கால ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக 55% தாண்டி அந்த செலவழிக்கப்படுறது இல்லை. அது வளமை. வரவு செலவு திட்டத்திலே 10 பில்லியன் ரூபாய் நாங்கள் மூலதன செலவு கொண்டு ஒதுக்கினால் கடந்த 8 வருடங்கள்ல வரலாறு எடுத்து பார்த்தால் 55% தாண்டி போகாது. அதிலே அண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் வந்த பொழுது சொன்னார், நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக 11 பில்லியன் தான் ஒதுக்கி இருக்கிறார்கள் மொத்த நாட்டிலே. அது கொழும்பு, கம்பா, ஹம்பாந்தோட்டை எல்லாம் சேர்த்து இதிலே 55% தான் வேலை நடக்க போகுது. ஏன்னா அதான் வளமையாக நடக்கிறது. இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது. ஏன்னா வரவு செலவு திட்டத்தை ஒதுக்குற அனைத்து விடயங்களுக்கும் நிதி இல்லை, இல்லாத நிதியை தான் ஒதுக்குறார்கள். அப்படி பார்த்தால் கூட அந்த 5 பில்லியன் ரூபாய் நிதியை 25 மாவட்டங்களுக்கு பிரித்தால், 25 மாவட்டங்களுக்கு பிரித்தால் எங்களுடைய மாவட்டங்களுக்கு அன்னளவாக 200 மில்லியன், 300 மில்லியன், 400 மில்லியனை தாண்டி நிதி வராது. ஆனால் எங்களுடைய வடமாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலைக்கு கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே வர வேண்டும். எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும், விமான நிலையங்கள் இயங்க வேண்டும். பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. இன்று 2 நகரங்கள் இருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக 2 நகரங்கள், திருச்சியும் சென்னையும் நினைக்கிறேன். ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிக அளவான நிதியை ஒதுக்கினால் இன்னும் அதிகமான நாடுகளில் இருந்து, இந்தியாவில் இருக்கிற நகரங்கள் இருந்து விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம். ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கவில்லை? இதை நீங்கள் கேட்க வேண்டும். எங்களுடைய மன்னார்ல இருந்து தலைமன்னார் ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த துறைமுகத்துக்கு இந்த ஜெட்டி இல்லாட்டி அந்த துறைமுகம் வந்து அந்த நிப்பாட்டுற அந்த இடம் அது கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு தான் கடந்த அரசாங்கம் சொன்னது. அதனாலதான் அந்த சேவை ஆரம்பிக்கும். அதுக்கு எஸ்டிமேட்டும் எடுத்து வைத்திருந்தாங்க. பாரத பிரதமர் நாட்டுக்கு வார இந்த அரசாங்கம் வடமாகாணத்தினுடைய மக்களை பற்றி உண்மையிலே கரசன உள்ள அரசாங்கமா இருந்தால் ஒரு முன்மொழிவை தயார்படுத்தி பாரத பிரதமரிடம் கொடுக்கலாம். வடக்கு மாகாணத்துடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு பலாலி விமான நிலையத்தை தரத்துக்கு நிதி தாருங்கள் என்று சொன்னால் நான் அறிந்த வகையில நிச்சயமான நிதி கிடைக்கும். என்னுடைய கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு நான் வட மாகாணத்தினால சொல்லியிருக்கு 5 பில்லியன் இதுக்கு 1 பில்லியன் இதுக்கு வருதோ வரலையோ சொல்லிருக்கு. எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, தரையும் தேவையில்லை. என்றால் எப்படி வரப்போற காசு இல்லை, வரப்போற காசு இல்லை. ஆனால் திருகோணமலை துறைமுகத்தை கட்டியெழுப்போம், ஒரு இயற்கை துறைமுகம், இதை கட்டியெழுப்பதனூடாக கிழக்கு மாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை கூட்டலாம் என்ற சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச சொன்னார்கள், நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள், சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி, சிங்கள மக்களுடைய அரசாங்கம், இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள். இவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். ஆனா நடக்கிற முழுவதும் அப்படித்தான் நடக்கும். செய்யற எல்லா வேலை திட்டங்களும் இப்படியே தான் இருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்புற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தட்டி கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை பற்றி கதை கேளாது. சரி, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய நிரந்தரமான பிரச்சனையா இருக்கும், எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லாட்டி பொறுப்பு கூறல் விடயத்தை பற்றி ஏதாவது பேசலாம் என்று பார்த்தால் அதை பற்றியும் ஒன்றும் பேச முடியாது. அரசியல் கைதிகளை ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே விடுதலை செய்வோம் இந்த அரசாங்கம் சொன்னது. இன்று நாட்டுடைய நீதி அமைச்சர் கேட்கிறார், அரசியல் கைதி என்ற யார்? அப்படி அரசியல் கைதி என்ற அந்த பெயரிலே ஒருவரும் இல்லை என்று நாட்டுடைய நீதி அமைச்சர் சொல்றார்.
அவரை தனிப்பட்ட நேற்று முன்தினம் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தேன். வந்திருந்த ஏதோ ஒரு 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 கருத்திலே சொல்லி போயிருக்கிறார். ஆனால் நேரடியாக கண்ட பொழுது அவர் சொன்னார், அரசியல் கைதிகளுடைய விடுதலை எப்படி நாங்கள் ஒன்றும் செய்யலாம், நாங்கள் எந்த ஒரு அழுத்தமும் சட்டம் அதிபருக்கு கொடுக்க முடியாது. நான் சொன்னேன், அழுத்தம் கொடுக்கிறேன்னு சொன்னால் பிழையான விஷயங்களுக்கு அழுத்தம் கொடுக்க கூடாது. அதாவது ஜட்ஜை மாத்து, இவரை மாத்து, அவரை மாத்து, இந்த வழக்கு இவன் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் நீண்ட காலமாக சிறையிலே இருக்கும் அரசியல் கைதியுடைய விடுதலை விஷயம் தொடர்பாக நீங்கள் கரிசனை செலுத்த வேண்டும், நீங்க தலையிட வேண்டும். அதுக்கு எந்த பதிலும் இல்லை. காணாமாக்கப்பட்டவருக்கு நீதி வேணும் என்று நாங்கள் சொன்னோம். அதுக்கு விஜித ஹேரத் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்? கடந்த அரசாங்கம், அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் நிராகரித்த அந்த பொறிமுறையை பற்றி மீண்டும் தெளிவாக சென்று சொல்லி வந்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நாங்கள், பாதிக்கப்பட்ட சமூகம், காணாமாக்கப்பட்டவர்களுடைய சங்கம் நிராகரித்திருக்கிறார்கள். ஒரு நீதித்துறையோட ஒரு நீதிமன்றத்தோட சம்பந்தப்படாத சர்வதேச தலையீடு இல்லாத ஒரு பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் காலத்தை வேறொன்றை சொல்லிவிட்டு இன்று அவர்களும் கடந்த அரசாங்கம் சொன்ன அதை விடயத்தை சொல்லி குற்றவாளிகளை, இராணுவத்தினரை குற்றம் செய்த இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு அவர்கள் முயற்சியில் ஈடுபடுறார்கள். மாகாண சபை தேர்தல் நடத்துறதை நான் இப்ப சொன்னேன், அமைச்சர் சொல்லிட்டா சில நடக்கும் நடக்காதுன்னு சொல்றேன். அப்ப எங்களுடைய அதிகார பகிர்வு விடயங்களே கையிலே இருக்கிற விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் தரப்போவதில்லை. இறுதியாக எங்களுடைய அரசியல் தீர்வு, ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கு ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குறதை விட பேச்சுவார்த்தை இல்லை. ஏனென்றால் ஜனாதிபதிக்கு பயம். புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டியதா வந்தால் நிறைவேற்று அதிகார முறையை ஒழிக்க வேண்டும் என்று வரும். நிறைவேற்று அதிகார முறையை ஒழிக்க வேண்டி வந்தால் தனக்கு ஆப்பு என்றதுக்கு அவருக்கு பயம். எல்லாம் சுயநலம். தமிழ் மக்களை ஏமாத்தி தமிழ் மக்களுடைய வாக்கை எடுத்து இன்று தமிழ் மக்களை நடுத்தெருவிலே விடுற அளவுக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கின்றது. சிலர் சொல்லலாம், பரவாயில்லை, நாங்கள் திசை காட்டிக்குத்தான், நாங்கள் இருந்து பார்ப்போம், NPP கொடுத்து பார்ப்போம். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான். கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியதுதான். அதை விட ஒன்றும் நடக்காது. அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் இந்த வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள், வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்தோம் என்று சொன்னால் சொல்லுவார்கள், நாட்டிலே தமிழ் மக்களே இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராஜா உப்பு மட்டும்தானே. ராஜா உப்பு, ராஜா இல்ல, ரஜ உப்பு, ரஜ உப்பு மட்டும்தான் பிரச்சனை. ரஜ உப்பு போல ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை செய்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்றதை நாங்களே உறுதி செய்த வகையான ஒரு விஷயமாக போய்விடும். அந்த வகையிலே அன்பான எங்களுடைய இந்த வந்திருக்கும் வேட்பாளர் நீங்கள் அனைவரும் இந்த அடுத்த இருக்கும் மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே முடிந்த வரைக்கும் உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் ஏறி இறங்குங்கள். இந்த தேர்தலை நீங்க போய் சொல்லுங்கள், இது வந்து அண்ணன் தம்பி என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தல் இல்ல.
இது என்னுடைய கூட படித்தபடியே என்று போட்டு வாக்களிக்கிற தேர்தல் அல்ல. இல்லையெண்டா சின்ன வயசுல நாங்கள் கிள்ளி பிடிச்சி விளையாடினாங்கன்னு சொல்லி வாக்களிக்கிற தேர்தல் அல்ல. இது எங்களுடைய அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்னன்றதை சொல்ற ஒரு தேர்தலாகவே தான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன். அந்த வகையிலே உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்த ஒரு சில தினங்களுக்குள்ளே அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பினூடாகத்தான் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு, அதே போல எங்களுடைய எத்தனையோ உயிர்களை நாங்கள் தியாகம் செய்த நாங்கள் இந்த தியாகங்கள் அனைத்தும் வீணாக செய்த தியாகங்கள் இல்லை என்றதை சொல்றதுக்கான தேதி இந்த மே மாதம் 6ஆம் தேதி. அந்த வகையிலே முடிந்த வரைக்கும் உழைத்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கும் 17 சபைகளில் ஆட்சி அமைக்கக்கூடிய வாயாக செயல்படுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.